ராமர் ராவணனை வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஹனுமான் அசோகவனத்துக்கு ரொம்ப வேகமா போய் நல்லா உற்சாகம் பொங்க சீதா தேவி கிட்ட ராமர் ஜெயிச்ச விஷயத்தை வந்து சொன்னாராம். அதை கேட்ட சீதைக்கு வந்து சந்தோஷம் தாங்கல. இப்படி ஒரு நல்ல செய்தி சொன்ன ஹனுமானுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுத்தாகணுமே அப்படின்னு சீதா தேவிக்கு வந்து ஆசை வந்திருக்கு. ஆனா அவங்க இருந்த நிலைமையில பரிசு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு பொண்ணும் கிடையாது, வைரமும் கிடையாது. சுத்தியும் பார்த்திருக்காங்க. அவங்க எந்த மரத்துக்கு அடியில் உட்காந்துருந்தாங்களோ அந்த மரத்துல ஒரு கொடி வந்து படர்ந்து இருந்தது. அந்த கொடியை வந்து எடுத்து அது ஒரு மாலை மாதிரி செஞ்சு ஹனுமானுக்கு வந்து போட்டாங்க. வெற்றி செய்தி சொன்ன ஹனுமானுக்கு பரிசா கொடுக்கப்பட்ட அந்த இலை தான் வந்து இந்த வெற்றிலை.
அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் அஞ்சனை கோரை வதைத்திடும் வீரன். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் இவன் அஞ்சனை கோரை வதைத்திடும் வீரன். பஞ்சபூதங்களும் பணிந்திடும் சீலன் நெஞ்சில் ராமனை நிறுத்திய தூதன். தஞ்சம் அடைந்தோரை தரணியில் காத்திட விஞ்சு பலம் கொண்டு விரைவாய் தோன்றிடுவான்.
பாரத போரினை யாவரும் அறிந்திட காரணமாகிய கண்ணனை வியக்கும் ராமனின் தூதனை வானர வேந்தனை.